வெண்பொங்கல் ஹோட்டலில் வைக்கிற மாதிரி இருக்கணும்னா இந்த ஒரே ஒரு தாளிப்பை மட்டும் சேர்த்து பாருங்கள், பொங்கல் வேறு லெவலாக இருக்கும். ஸோ வெண்பொங்கல் வந்து டேஸ்ட்டாக வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா அதிக நெய் இல்லாமல் அதே டைம் டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய அதே பொங்கலை நம்ம வீட்டில் எப்படி பர்ஃபெக்டாக செய்யலான்றதை பார்த்திடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பாசிப்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்துக்கணுங்க. பாசிப்பருப்பு எந்த அளவோ அந்த அளவு வந்து 2 பங்கு அரிசி எடுத்துக்கலாம். அதாவது 200 கிராம் அரிசி. இந்த பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துடணும். வறுத்து செய்யும் போது பொங்கல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு வந்து முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா குழைய வெந்திருக்கும். அதே டைம் வந்து வறுத்து செய்கிறது மூலியமாக பருப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. இப்போ பருப்பு வெந்ததுக்கப்புறம் எந்த அளவு பருப்பு போட்டிருக்கீங்களோ அதில் 2 பங்கு, அதாவது 100 கிராம் பருப்புக்கு 200 கிராம் அரிசி போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. 4லேருந்து 5 கப்பு கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 4 விசிலுக்கு நல்லா குழைய வேக விடணும். அதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம வந்து லைட்டாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். உப்பு வந்து அதிகம் சேர்த்துறாதீங்க. அதே டைம் மஞ்சத்தூளும் வந்து லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இப்போ 4 விசில்லேருந்து 5 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்களோட குக்கர் எந்த அளவு பக்குவமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வேக வச்சுக்கோங்க. சாதாரணமாக ரைஸ் வைக்கிறதோட கொஞ்சம் வந்து அதிகமாக ஒரு விசில் வச்சா போதும். இப்போ வந்து சுத்தமான பசு நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம இதில் தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகும் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரா போட போகிறோம். மிளகு வந்து முழுசாக சாப்பிட முடியாதவங்க உரக்கல்ல லைட்டாக தட்டி போட்டிங்கன்னா இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். சில பேர் வந்து மிளகை வந்து அப்படியே போட்டால் தான் பிடிக்கும். நான் இன்றைக்கி மிளகு அப்படி தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து முந்திரி பருப்பு ஒரு 10 பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி துண்டுகள் பொடிசாக கட் பண்ணது வந்து ஒரு 7-8 பீஸ் வந்து இஞ்சி துண்டுகள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வந்து நல்லா பொரியட்டும். நெய்யில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷான எங்கள் வீட்டில் தோட்டத்தில் உள்ள கருவேப்பிலை தாங்க சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, பொங்கலுக்கு சுவையான தாளிப்பு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பொங்கல் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பொங்கல் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். அதே டைம் பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமும் இல்லாமல் கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ வந்து விதையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கரண்டியை வச்சு இப்படி லைட்டாக கிளறினீங்கன்னாவே போதுங்க, பொங்கல் வந்து சூப்பராக சாஃப்டாக நல்லா குழஞ்சி வந்துடும். ஸோ ரொம்ப தண்ணியாக இருந்தால் கூழ் மாதிரி ஆயிரும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். வெண்பொங்கலுக்கு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாம். இப்போ நம்ம தாளிச்ச அந்த ஸ்பெஷல் தாளிப்பை இதில் சேர்த்துடலாங்க. இதுதாங்க பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கக்கூடிய இந்த தாளிப்பு. இந்த ஒரு தாளிப்பில் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்லாம் போட்டு நீங்கள் தாளிச்சிங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலில் வைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் குறைவான நெய்யில் பொங்கல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அல்டிமேட்டான வெண்பொங்கல் செம்ம பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார், தேங்காய் சட்னி எது வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. மார்னிங் வந்து பொங்கலே பிடிக்காதுன்றவங்களுக்கு இந்த மெத்தடில் பொங்கல் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சாம்பார் இருந்தது, சாம்பாரோட வெண்பொங்கல் வந்து ஒரு கப்பு வச்சு கொடுத்தேன். அவ்வளோதாங்க. எங்கள் குட்டீஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. அப்படி ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும் போதே வழுக்கிக்கிட்டு போச்சு வாயில். அந்த அளவுக்கு வந்து பொங்கல் வந்து அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஹோட்டல் பொங்கல் மாதிரி சூப்பரான டேஸ்டான பொங்கல் செய்யணும் இதே கன்சிஸ்டன்சியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வெண்பொங்கல் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை நிறைய நிறைய நீங்கள் சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.